Welcome to Smiley Terrace Gardening. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வீட்டில் கிச்சனில் வேஸ்ட்டை தூக்கி போடுற ஒரு பொருள்லேருந்து எப்படி பெஸ்ட்டாக ஒரு உரம் தயாரித்து செடிக்கு கொடுக்கலான்னு பார்க்கலாங்க. இதனால் மல்லிகைப்பூ மட்டும் இல்லை, ரோஜா செடி மட்டும் இல்லை, எல்லா செடிக்கும் நீங்கள் இதை கொடுக்கலாம். மண்ணோட வளம் ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகுங்க. இது கீழே தூக்கி போடுற வேஸ்ட்டான பொருள் தான். ஆனால் என் கையில் இருக்கிறது பார்த்திங்கன்னா குண்டு மல்லி செடி. ஒரு பூவே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக ரோஸ் மாதிரி சைஸில் இருக்குங்க. ஸோ நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சம்மர் சீசனை நர்சரிலேருந்து வாங்கி வைங்க. ரொம்ப அழகாக கொத்து கொத்தாக இந்த குண்டு மல்லி பூக்குதுங்க. இது வேறு ஒன்றும் இல்லை, புளிச்ச மாவுங்க. என்கிட்ட புளிச்ச மாவு ஒரு சின்ன கிண்ணத்தில் இருந்தது, அதை எனக்கு தூக்கி போட மனசு இல்லை. இந்த சின்ன கிண்ணத்து மாவை ஒரு பத்து லிட்டர் தண்ணியில் கலந்து என் செடிகளுக்கெல்லாம் கொடுத்தேன். நல்ல ஒரு மாற்றங்க. செடிகளில் நல்ல ஒரு க்ரோத்து ப்ளஸ் நிறைய மொட்டுக்கள், மல்லிகைப்பூவாக இருக்கட்டும் ரோஜா செடியாகட்டும் நிறைய மொட்டுக்கள் வச்சுது. இதில் அயன், பா பொட்டாசியம், மக்னீசியம், கால்சியம்னு நிறைய சத்துக்கள் இருக்குங்க. ஸோ மண்ணோட வளம் இன்க்ரீஸ் ஆகிறதுனால செடியோட க்ரோத் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப ரொம்ப அருமையான உரம் இந்த புளிச்ச மாவுங்க. இதே மாதிரி புளிச்ச தயிர் இருந்தால் கூட நீங்கள் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஒரு சின்ன கிண்ண அளவுக்கு தயிரை பத்து லிட்டர் தண்ணியில் கலந்துட்டு செடிக்கு இருபது நாளைக்கு ஒருக்கா கொடுங்க. மண்ணோட வளமும் இன்க்ரீஸ் ஆகும், செடியோட க்ரோத்தும் சூப்பராக இருக்கும். நிறைய தளிர்களும் மொட்டுக்களும் வைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Have a pleasant day. Thanks for வாட்சிங்.